ஊனேறு செல்வத்து உடற்பிறவியான் வேண்டேன் ஆனேரேழ்வென்றான் அடிமைத்திறமல்லால்.
கூனேறு சங்கமிடத்தான் தன் வேங்கடத்து கோனேரி வாழும் குறுகாய்ப் பிறப்பேனே.
ஊனேறு செல்வத்து உடற்பிறவியான் வேண்டேன் ஆனேரேழ்வென்றான் அடிமைத்திறமல்லால்.
கூனேறு சங்கமிடத்தான் தன் வேங்கடத்து கோனேரி வாழும் குறுகாய்ப் பிறப்பேனே.
ஆனாத செல்வத்து அறம்பயர்கள் தற்சூழ வானாளும் செல்வமும் மண்ணரசும் யான் வேண்டேன்.
தேனார் பூஞ்சோலை திருவேங்கடச்சுனையில் மீனாய் பிறக்கும் விதியுடையேனாவேனே.
பின்னிட்ட சடையானும் பிரமனும் இந்திரனும் துன்னிட்டுப் புகலரிய வைகுந்த நீழ்வாசல்.
மின்வட்டச் சுடராழி வேங்கடக்கோன் தானுமிழும் பொன்வட்டில் பிடித்துடனே புகப்பெறுவேனாவேனே.
ஒண்பவள வேலை உலவுதண் பாற்கடலுள் கண்துயிலும் மாயோன் கழலிணைகள் காண்பதற்கு.
பண்பகரும் வண்டினங்கள் பண்பாடும் வேங்கடத்து செண்பகமாய் நிற்கும் திருவுடையேனாவேனே.
கம்பமத யானை கழுத்தகத்தின் மேலிருந்து இன்பமரும் செல்வமும் இவ்வரசும் யான் வேண்டேன்.
எம்பெருமானீசன் எழில் வேங்கடமலமேல் தம்பகமாய் நிற்கும் தவமுடையேனாவேனே.
மின்னனைய நுண்ணிடையார் உருப்பசியும் மேனகையும் அன்னவர்தம் பாடலொடும் ஆடலவயாதரியேன்.
தென்னவென வண்டினங்கள் பண்பாடும் வேங்கடத்துள் அண்ணனைய பொற்குவடாம் அருந்தவத்தேனாவேனே.
வானாளும் மாமதிபோல் வெண்குடை கீழ் மன்னவர் தம் கோனாகி வீற்றிருந்து கொண்டாடும் செல்வரியேன்.
தேனார் பூஞ்சோலை திருவேங்கடமலமேல் காணாராய்ப்பாயும் கருத்துடையேனாவேனே.
பிறையேறு சடையானும் பிரமனும் இந்திரனும் முறையாய பெருவேள்வி குறைமுடிப்பான் மறையானான்.
வெறியார் தன் சோலை திருவேங்கடமலமேல் நெறியாய் கிடக்கும் நிலையுடையேனாவேனே.
செடியாயவல் வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல்.
அடியாரும் வானவரும் அரம்பயரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே.
செடியாயவல் வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல்.
அடியாரும் வானவரும் அரம்பயரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே.
உம்பருலகாண்டு ஒரு குடை கீழ் உருப்பசிதன் அம்பொற்கலையல்குல் பெற்றாலுமாதரியேன்.
செம்பவளவாயான் திருவேங்கடமென்னும் எம்பெருமான் பொன்மலமேல் ஏதேனுமாவேனே.
மன்னிய தன்சாரல் வடவேங்கடத்தான் தன் பொன்னியலும் சேவடிகள் காண்பான் புரிந்திரைஞ்சி.
கொன்னவிலும் கூர்வேல் குலசேகரன் சொன்ன பண்ணிய நூல் தமிழ் வல்லார் பாங்காய பத்தர்களே.
மன்னிய தன்சாரல் வடவேங்கடத்தான் தன் பொன்னியலும் சேவடிகள் காண்பான் புரிந்திரைஞ்சி.
கொன்னவிலும் கூர்வேல் குலசேகரன் சொன்ன பண்ணிய நூல் தமிழ் வல்லார் பாங்காய பத்தர்களே.